Audio Jungle.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
நூற்றி முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சுவாமி விவேகானந்தர் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியில் உள்ள மூன்று கடல்கள் சந்திக்கும் சங்கமம் அருகே பாறையில் தனது தியானத்தை தொடங்கினார். பிறகு அவர் ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. மூன்று கடல்கள் சந்திக்கும் சங்கமமாம் அந்த பகுதியிலே மூன்று பகலும் இரவும் தியானம் செய்து விவேகானந்தர் ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் ஸ்ரீ பகவதியம்மன் சிவபெருமானை மணப்பதற்காக இந்த பாறையில் நின்று தவம் செய்ததாகவும், அதனால் இந்த பாறையில் அவரது பாதத்தின் தடம் பதிந்துள்ளது என்றும் இந்து சமயத்தவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இந்த தொன்மையான நம்பிக்கையில் இந்த பாறைக்கு முதலில் ஸ்ரீ பாத பாறை என்று தான் பெயர் இருந்தது என்று வரலாற்று சிந்தனையாளர்கள் கூறுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, சொந்த நாட்டு மக்களை இன ரீதியாக இரு கூறுகளாக பிரித்து அதன் விளைவாக வந்தவர், அதையே உலகம் முழுவதும் அமல்படுத்த நினைத்தவர் ஹிட்லர். புகழும் அதிகார சுகமும் சர்வாதிகளுக்கு இயல்பாய் உள்ளது. அவ்வளவு சீக்கிரம் அந்த உளவியல் திருப்தி அடையாது, மேலும் விருப்பமே அடையும். அதன் வெளிப்பாடு தான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை என்ற பேச்சு. ஹிட்லர் என்பவர் தம்மை ஆரியன் என கூறிக்கொண்டார். ஜெர்மன் மொழியில் ஆரியன் என்றால் மனிதர்கள் மேன்மையானவர், ஜெர்மானியர் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஹிட்லர் யூதர்களை ஆரியர் அல்லாதவர் என கூறி கொன்று குவித்தான் ஹிட்லர். இது வரலாறு. ஆரியன்தான் உலகினை ஆளப் பிறந்தவர் என்ற நம்பிக்கையை உறுதியாக இருந்தார். ஆதிக்க போட்டியால் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த ஹிட்லர் யூதர்களை கருவறுத்தான். இனம், மதம், மொழி என்பதை விட அதிகார பசியானது போதையாகி அது வெறியாக மாறும்போது இது போன்ற படுகொலைகள் நடத்தியவன் தான் ஹிட்லர். ஹிட்லரின் மூன்று அடிப்படையான கொள்கைகள். ஒன்று, இந்த பூமியில் மனிதர்கள் வாழ வேண்டும், அப்படியானால் நீ மற்றவர்களை கொன்றுதான் ஆக வேண்டும். இரண்டு, இந்த பூமியில் மனிதர்கள் இருக்கும் வரை ஒரு நாடு இன்னொரு நாடை எதிர்த்து ஆக வேண்டும். மூன்று, நம் இனம் வாழ வேண்டுமானால் மற்ற இனங்களை அழிக்க வேண்டும். இதனை உணர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பதே ஹிட்லரின் குறிக்கோள். இதனை அடிப்படையாக கொண்டே இந்திய அளவில் மத சித்தாந்தத்தை கையில் எடுத்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட நினைக்கிறாரோ என்ற கேள்வி எழும்புகிறது. இந்நிலையில்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே செல்வப்பெருந்தகை தமது செய்திக்குறிப்பில் விரிவாக விவரித்துள்ளார். அதன்படி மே முப்பது முதல் ஜூன் ஒன்று வரை பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளிவருகிறது.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் இதுபோன்ற நிகழ்ச்சிக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என்பது அவருடைய கருத்து. வாக்குப்பதிவுக்கு முந்தைய நாற்பத்தெட்டு மணி நேர அமைதி காலத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஊடகங்கள் வாயிலாக மோடி மறைமுகமாக பிரச்சாரம் செய்ய முயல்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்கப்பட உள்ளதாக திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் நீதிமன்றத்தையும் அணுகுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். செய்தி ஊடகங்களும் அரசு உயர்மட்ட அதிகாரிகளும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் திரு ராகுல் சோனியா காந்தி அவர்களை சந்தித்ததின் விளைவு இன்று கன்னியாகுமரியில் மூன்று தினம் தியானம் செய்ய இருப்பதாக பிரதமர் அறிவித்துள்ளார். மேலும் ஜூன் நான்கில் வாக்கு எண்ணிக்கையின் போது இவர்கள் எண்ணம் ஈடேறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பகடை செய்திகளுக்காக நான் உங்கள் விஜயபாஸ்கர்.